Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. பாட்டு பாடி ஆட்டம் ஆடி சபரிக்கு வந்தோமே, அந்த பந்தள குமரன் சுந்தரவதனனை எண்ணி துதிப்போமே. பாட்டு பாடி ஆட்டம் ஆடி சபரிக்கு வந்தோமே, அந்த பந்தள குமரன் சுந்தரவதனனை எண்ணி துதிப்போமே. ஆனந்தமே ஐயன் தரிசனமே, கண்ணார கண்டு விட்டோமே பொன்னையனே. பாட்டு பாடி ஆட்டம் ஆடி சபரிக்கு வந்தோமே, அந்த பந்தள குமரன் சுந்தரவதனனை எண்ணி துதிப்போமே. சுவாமியே சரணமையப்பா. இது ஹரிகரசுதனோடு ஒரு அற்புத பயணம், ஆன்மீக பயணம், ஆனந்த பயணம் தொடர்கிறது. சபரிமலை விரதம் இருக்கும் முறைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே ஒரு சில பேர் என்னிடம் கேட்பது, பக்தர்களே மீண்டும் நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு அறிவுரை கூறும் அளவிற்கோ இல்லது இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு நான் கட்டளையிடுறதா நினைக்காதீங்க. அதுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது, வயதும் கிடையாது. உங்களை போன்ற நானும் சபரிமலை செல்லும் ஒரு கடையேழு பக்தர்களில் ஒருவன் என்ற ஒரு விண்ணப்பத்தை தயவு கூர்ந்து வைக்கிறேன். என்னுடைய குருசாமி, என்னுடைய தந்தையார் கந்தர்வ கானஜோதி கலைமாமணி அமரர் வீரமணிசாமி அவர்களின் குருசாமியான எம் என் நம்பியார் குருசுவாமி எங்களுக்கு சொல்லித்தந்த சில நல்ல பழக்கங்களை, விரதம் அனுஷ்டிக்கும் முறைகளை உங்களுடன் நான் பகிர்கிறேன். ஆகவே இதை நீங்கள் வந்து ஒரு கட்டளையாகலாம் ஏற்றுக்காதீங்க, ஒரு ரிக்வஸ்ட், ஒரு விண்ணப்பம். ஏனென்றால் ஒரு பரம புண்ணியம், பரம சந்தோஷம் என்பது நாம் முழுமையாக விரதத்தை கடைபிடிக்கும் முறையில்தான். ஓகே, இப்பொழுது விரதத்துக்கு வருவோம். ஒரு பொழுது உணவு என்பது எதற்காக என்றால், இந்த மலை ஏறும் பொழுது நம்ம வெயிட் போட்டோன்னா நம்மளால் நடக்க முடியாது, அதுக்காகத்தான் அதை சொன்னது. அதே போன்று நீங்கள் உடனே நேத்திக்கு ஒருத்தர் கேட்டார், என்ன சாமி, ஆமாம் திரைப்படம் வந்து தியேட்டருக்கு போய் பார்க்காதீங்க கூடுமான வரையில். நான் ஏன் சொன்னேன்னா, எந்த நேரமும் தெய்வ சிந்தனையும் தர்ம சிந்தனையும் தான் நமக்கு இருக்க வேண்டும். இந்த நாற்பத்தோரு நாட்கள் தான் நான் சொன்னது விரதம் இருக்கும் காலத்திலே ஐயப்பனின் மாலை போட்டுக்கொண்ட தருணத்திலே. ஏன்னா கூடுமான வரையில் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதுதான் சபரிமலை யாத்திரையின் புனித பயணமே. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா நம்ம ரோட்டில் போகிறோம், பல காட்சிகள், தியேட்டரில் வந்து எல்லா தரப்பட்ட மக்களும் வருவாங்க.
புரியுதா உங்களுக்கு? அதனால் வந்து எல்லாரும் சுத்தபத்தமாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்ம வந்து அது ஒரு டெம்ப்ட் ஆகும் உங்களுக்கு. இப்போது நான் வந்து புகை பிடிக்காதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம தியேட்டருக்கு போகிறோம். இப்போ அடுத்தவங்க வந்து புகை பிடிக்கும்போது என்ன ஆட்டோமேட்டிக்காக சாதா மனுஷங்க தானே, உணர்ச்சிகள் தானே, நம்மளும் டெம்ப்ட் ஆகும், ஆ பரவாயில்ல பிடிக்கலான்னு அப்படி தோணும். அதற்காகத்தான் கூடுமான வரை கேளிக்கைகளில் மனம் ஈடுபடக்கூடாது என்று அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. திரைப்படத்திற்கு வந்து நான் எதிரிலாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது இந்த மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்படும். அதற்காகத்தான் மாலை அணிந்து நாம் வந்து தியேட்டருக்கோ திரைப்படங்களில் மனம் லயிக்காமல், இதெல்லாம் வந்து சிற்றின்பம் பேர் தமிழில். ஆகவே பேரின்பமான அந்த ஹரிகரசுதனின் உணர்வுபூர்வமான சிந்தனைகள் நமக்கு இருக்கும் பொழுது எதற்கு இந்த சிற்றின்பம் என்பதற்காகத்தான் அதை நான் உங்களுக்கு கூறினேன். கூடுமானவரை எவ்வளவு நேம நிஷ்டையுடன் நாம் விரதம் இருக்கிறோமோ அத்தனை பலன்கள் இந்த யாத்திரைக்கு நமக்கு வரும். அதே போன்று நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள், சாமி மாலை போட்டுக்கிறோம், சபரிமலை பயணம் போகிறோம், பெரிய பாதை போனால் தான் புண்ணியமா, சின்ன பாதை போனால் புண்ணியம் இல்லையா, அப்படியெல்லாம் கேட்கிறார்கள். நான் முதல் ஒன்றை தெரிவிக்க விரும்புகிறேன். விரதம் நேர்மையாக இருந்து நேம நிஷ்டையுடன் இருந்து ஹரிகரசுதனைக்கான உங்களால் என்ன எப்படி முடியுமோ அப்படி பயணத்தை மேற்கொள்ளுங்கள். கம்பல்ஷனில் எதுவுமே கிடையாதுங்க. ஐயப்பனை பொறுத்தவரையில் அவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது தெரியுமா, பூரணமான பக்தியைத்தான் ஐயப்பன் நம்மிடம் எதிர்பார்ப்பது, வேறொன்றும் இல்லை. உடம்புல தெம்பு இருக்கிறவங்க சின்ன வயசுக்காரங்கெல்லாம் பெரிய பாதை போங்க, ஏன்னா பெரிய பாதை பெரிய எக்ஸசைஸ். அப்படி இயலாதவர்கள் சின்ன பாதையில் போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்காக நான் ஐயப்பன் கோச் போகிறான்னா நீ பெரிய பாதை வந்தான், நீ சின்ன பாதை வந்தான், அப்படியெல்லாம் கிடையாது. அழகாக நீங்கள் வந்து யாத்திரையை மேற்கொள்ளுங்கள், முழுமையாக உங்களை ஐயப்பனிடம் அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அதனால்தான் நெய் அபிஷேகம் வந்து ஏன் பண்ணுறோம் தெரியுமா? ஏன் ஐயப்பன் நெய்யை தேர்ந்தெடுத்தார்? நெய் வந்து நம்மளுடைய பக்தியை போன்று அந்த ஆத்மா, தேங்கான்றது வந்து உடம்புங்க, உள்ளே இருக்கிற நெய் தான் ஆத்மா. அந்த ஆத்மாவை சுத்தமாக, அதான் சொல்லுவாங்க பாருங்கள், அக்மார்க்கு பரிசுத்தமான நெய், அந்த மாதிரி அந்த நெய்யோடு என் பக்தியை வந்து நான் உங்கள்கிட்ட சமர்ப்பிக்கிறேன் ஐயப்பா, என்னுடைய வேண்டுதலையும் என்னை ஏற்றுக்கொள்ள ஐயப்பா என்று மனதார பிரார்த்திக்கிறோம். பொன்மாலை பொழுதினிலே பம்பை நதிக்கரையினிலே பொற்பாதம் போற்றி வந்தோம், பம்பா விளக்கேற்றி வைத்தோம், பந்தளத்து மணி விளக்கே காந்தமலை சுடருளியே, பனிமலையாம் சபரியிலே காட்சி தரும் பரம்பொருளே, நெய்யாலே அபிஷேகம் செய்திடுவோம் ஐயப்பா, நெஞ்சார பாடிடுவோம் சுவாமியே ஐயப்பா, கண் கண்ட தெய்வம் நீயே சுவாமியே ஐயப்பா. கண் கண்ட தெய்வம் நீயே சுவாமியே ஐயப்பா, கரிமலையின் நாயகனே சுவாமியே ஐயப்பா. இந்த மாதிரி தேனான பாடல்களையும் பாடும் பொழுது மனதிற்கு எவ்வளவு நிம்மதி. அதுதான் சபரி யாத்திரை தரும் அற்புதமான ஒரு வைபவம். இன்றைக்கி நம்ம வந்து சாதாரண ஒரு பிக்னிக் போகிறோம்னு நினச்சிக்கோங்களேன், வீட்டோட ஒரு ஹாலிடே போகிறோம். அது டெஸ்டினேஷன் லோக்கலாக இருந்தாலும் சரி, மலை பிரதேசமாக இருந்தாலும் சரி, ஐயோ செம்ம குளிர் என்னால் முடியாது, என்னையே எடுத்துக்கோங்களேன். இப்போது மாலை போடாத நேரம் ஊட்டிக்கோ இல்லை எங்கேயாவது ஒரு வெளிநாட்டுக்கு கச்சேரிக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ஏழு மணிக்கா, ஐயோ அந்த பணியில் முடியாதுப்பா, நம்மளால் முடியாது, உடம்பெல்லாம் விரைச்சி தள்ளிடும் அப்படின்னு சொல்லுவோம். இதே மாலை அணியும் பொழுது இப்போ என்ன எடுத்துக்கோங்க சாமி, ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி அக்டோபரில் ஒரு நாள் அவ்வளோ குளிர், மழை பெஞ்சு, நான் சட்டையை போட்டு அது மேலே ஸ்வெட்டரை போட்டுன்னு நான் போனேன் வண்டி. ஏன்னா உங்களுக்கு தெரியும், எப்போவுமே நம்ம வந்து காரில் போவோம், இப்போ குளிர் அவ்வளோவா தெரியாது. ஆனால் டூ வீலரில் போனால் குளிர் தெரியும். டூ வீலரில் நான் போகும்போது அவ்வளோ குளிர், எனக்கு குளிர் தாங்கலை. ஆனால் இப்போது மாலை போட்டிருக்கேன், வெறும் உடம்போட என்னால் நைட்டு பன்னெண்டு மணி கூட நடக்க முடியும். அப்படி உடம்பு டியூன் ஆகிடுங்க உங்களுக்கு. அதுதான் இந்த மாலையோட ஒரு பவர், இந்த மாலையோட புனிதா தான். நைட்டு யோ இங்கேயே நம்ம நடக்கும் பொழுது மலை பிரதேசத்தில் நம்ம வந்து பெரிய பாதையில் நடக்கும்போது சின்ன பாதையில் நடக்கும்போது யோசிச்சு பாருங்கள். உண்மை, சிறிய பாதை நடக்கும்பொழுது பார்த்திங்கன்னா வெறும் வேஷ்டி துண்டோடு தான் நம்ம நடப்போம். ஏன்னா அந்த ஜில் என்ற காற்று நம் உடம்பு மீது பட வேண்டும். அப்படி பட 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 புத்துணர்ச்சி பெற்று நாமெல்லாம் அந்த ஒரு ரீசைக்கிளிங் எனர்ஜி இருக்குது பாருங்கள், உடம்புல அப்படி ஒரு சைக்கிளிக் வைப்ரேஷனை ஏற்படுத்தும். அதுதான் நான் சொல்கிறது. இந்த விரத காலம் வந்து வாழ்க்கையில் வந்து எவ்வளவோ பல நன்மைகளை நமக்கு செய்யும் பொழுது அப்பொழுதுதான் இந்த சபரி யாத்திரையின் ஒரு தாத்பரியம் அனைவருக்கும் புரியும். அதை போகாமல் யாருமே உணர முடியாது. இன்னொரு விஷயம் பாருங்கள், என்கிட்ட எல்லாரும் கேட்பாங்க, சாமி இந்த வாட்டி எங்கள் அத்தை தவறிட்டாங்க, என்னுடைய சொந்தக்காரங்க தவறிட்டாங்க, நாங்கள் போகலாமா மலைக்கு அப்படிலாம் கேட்பாங்க. எனக்கு தெரிந்தவரை எங்கள் குருசாமி சொன்னது என்னென்னா, உங்களுடைய தாயோ அல்லது தந்தையோ யாராவது ஒருவர் மறைந்தால்தான் நீங்கள் அந்த வருடம் யாத்திரைக்கு போகக்கூடாது. மற்றபடி யார் மறைந்தாலும் நீங்கள் தாராளமாக யாத்திரையை மேற்கொள்ளலாம். என்ன காரணம்னா, அந்த அம்மா அப்பா கூட நம்ம ஏன் ஒரு வருடம் அது கடவுள் மலைக்கு போகக்கூடாது அப்படின்னா, நம்மளுடைய தாய்க்கோ தந்தைக்கோ ஏதேனும் நேர்ந்தால் நாம் அந்த பன்னிரெண்டு மாதமும் அவர்களுக்கு உரிய ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அப்பொழுது மலை ஏறும் பொழுது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அந்த அப்பா அம்மாவிற்கு நடக்கக்கூடிய காரியம் தடைபடும். அதுக்காக தான் அந்த காலத்தில் சொன்னது, ஒரு வருஷம் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு வருடத்திற்கு பிறகுதான் நம்மளுடைய பெற்றோர்கள் முன்னோர்களுடன் போய் சேருவார்கள். அந்த பன்னெண்டு மாதமும் அந்த ஆவி வந்து நம்மளுடைய தான் சுற்றின்னு இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த லோகங்கள் இருக்கிறது. பதினாறு லோகங்கள் தாண்டி தான் அதுக்கப்புறம் முன்னோர்களோட போய் சேருவாங்க. அதுக்காக சொன்னது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களுக்கு நாம் செய்யும் ஒரு கைமாறு என்னென்னா, அந்த ஒரு வருஷம் அவங்க தான் நமக்கு கடவுள், பித்ருக்கள். அதுதான் நமக்கு சாஸ்வதம். அதனால தான் வந்து அந்த ஒரு வருடம் தந்தையோ தாயோ இறந்தால் நாம் சபரிமலை யாத்திரை பயணம் மேற்கொள்ளக்கூடாது. இதுதான் எனக்கு தெரிந்தவரை நான் கேள்விப்பட்ட உண்மை. அதே போன்று என்னுடைய குருசுவாமி எம் என் நம்பியார் குருசுவாமி அவர்கள் போதித்தது இதுதான். அதே போன்று மற்றொரு விஷயம், நிறைய பேருக்கு வந்து இந்த தீட்சை வளர்க்குறதுல ஒரு சந்தேகம் இருக்குது. இப்போது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டு இண்டஸ்ட்ரியில் இருப்பாங்க, சில பேர் வந்து திரைப்பட உலகில் இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து தாடி வளர்த்துக்க முடியாது. இப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் இல்லைங்க, இந்த நாற்பத்தொரு நாள் எனக்கு வேலை இல்லைன்னா பரவாயில்ல, நான் வந்து சர்வே வரலாங்க, ஐயப்பனுக்காக நான் பண்ணலன்னா நீங்கள் தாராளமாக அப்படி விரதம் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மார்க்கெட்டிங் போகிறவங்க நான் எங்களை இப்படி பார்த்தா கிளைண்ட்டு கொடுக்க மாட்டோம். அதாவது நமது இந்து மத சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்களுக்குத்தான் ஐயப்பனுடைய மகத்துவம் தெரியும். புரியுதா? ஒரு இப்போ ஃபாரின் கம்பெனியாக இருக்கும், ஒரு வெள்ளைக்காரனுக்கு எப்படி நம்மளுடைய இந்த சயின்ஸ் தெரியும், இந்த விரத முறையை பற்றி தெரியும். ஸோ அப்போது அலுவலக உங்களுக்கு அது வேலை நிமித்தமாக, ஏன்னா வேலை இருந்தால் தானே நம்ம வந்து மலைக்கு போக முடியும், அந்த ஐயப்பனெலாம் நம்ம நிம்மதியாக பார்க்க முடியும். ஆகவே வேலை நிமித்தமாக அலுவல்கள் காரணமாக நீங்கள் தாராளமாக அந்த இது பண்ணிட்டு போகலாம். ஆனால் காலையும் மாலையும் பூஜை புனஸ்காரம் செய்யாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஜாபில் இருந்தாலும் சாயங்காலம் வந்த உடனே குளிச்சுட்டு சரணம் சொல்லியே ஆக வேண்டும். அதே போன்று மேல் வேலைகள் இருப்பதால் நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றதோ கூடுமான வரைக்கும் அதையெல்லாம் தவிருங்கள்.
சைவ உணவைத்தான் சாப்பிட வேண்டும். இந்த நாற்பத்தோரு நாட்கள் மூணு ரொம்ப முக்கியமான கண்டிஷனுங்க. புகை பிடிக்கக்கூடாது, புலால் உணவு கூடாது, மது மாதிரியை நினைக்கக்கூடாது, நாலாவது இந்த பாக்கும் போடக்கூடாது. தயவு செஞ்சு போடாதீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்த்தி. இதை நான் திருப்பியும் சொல்கிறேங்க உங்கள்கிட்ட. இது வந்து என்னுடைய விண்ணப்பம், என்னுடைய வேண்டுகோள், தாழ்மையான வேண்டுகோள். அதே மாதிரி கூடுமானவரை நல்ல பாடல்களை கேளுங்கள், ayyappan பாடல்களை கேளுங்கள், ayyappan கதைகளை கேளுங்கள், ஆன்மீக சொற்பொழிவினை கேளுங்கள். செல்ஃபோனில் வந்து இன்றைக்கி கையிலேயே உலகம் வந்துடுது. எந்நேரமும் வாட்ஸ்அப்பு, எந்நேரமும் அதில் இருக்காதீங்க. ஏன்னா நிறைய தகவல்கள் இன்று எப்படி சயின்ஸு மீடியா வளர்ந்ததோ அதுக்கேற்ற மாதிரி வேகமாக நல்லதோட கெட்டதும் ஸ்பீடாக பரவுது. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்மளுடைய மனம் பேதலிக்கக்கூடாது. நான் சொல்கிறது சாதா ஹியூமன் பீயிங் விஷயம் வேறு. சபரிமலைக்கு யாத்திரை மாலை போட்டுன்ட்டு இதுக்கெல்லாம் இந்த மாதிரி கேளிக்கைகளில் சிற்றின்பத்தில் மனம் ஈடுபடக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். என்னோடய குருசாமி எம்என் நம்பியார் சாமி வந்து ஒரு முறை இந்த சம்பவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்தோம். சபரிமலைக்கு போனோம். ஃபஸ்ட் டைம் அந்த வருஷம் பயங்கரமான மழை, சரியான மழை. எங்களுக்கு என்னென்னா எப்படி நடக்கிறது, ஏன்னா ஒரே கால் வழுக்கும். இப்போவாது காங்க்ரீட்லாம் போட்டிருக்காங்க, அப்போல்லாம் கிடையவே கிடையாது எதுவுமே. நான் சொல்கிறது வந்து எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல, எனக்கு அது மூணாவது வருஷம் நினைக்கிறேன். ஆமாம், எண்பத்தைந்தாவது ஆண்டு. எங்கள் அப்பாலாம் வந்து சின்ன பாதையில் போயிட்டாங்க. ஏன்னா அவங்க சீனியர்ஸ் எல்லாமே ராஜ்குமார், ஆக்டர் ராஜ்குமார் ஐயா, என்னுடைய தந்தையார் வீரமணி சாமி, அவங்கெல்லாம் இதில் போயிட்டாங்க டேரெக்டாக சின்ன பாதையில். நாங்கள் வந்து புல்மேட்டு பாதையில் போகிறோம். அந்த வருஷம் டிசிஷன் வந்து நம்பியார் சாமி சொல்கிறாரு, இந்த வருஷம் புல்மேடு பாதையில் போகலாம். புல்மேடு பாதைன்னு ஒன்று இருக்குது, பெரிய பாதையை தவிர இன்னொரு பாதை. அங்கே கடும் குளிர். அதுவும் நம்பியார் சாமி எப்போ கிளம்புவார்னா ஜனவரி ரெண்டு இல்லை மூணு தான் டேட், நாங்கள் மலைக்கு போகிற டேட். மூணாந்தேதி கிளம்பி பத்தாந்தேதி தான் இங்கே வருவோம். கரெக்டாக பொங்கலுக்கு முன்னாடி இங்கே வந்துடுவோம். ஏன்னா பொங்கல் வந்து வீட்டில் எல்லோரும் கொண்டாடணுன்ட்டு. அதே மாதிரி அவர் எப்போவுமே அந்த நாற்பத்தோரு நாள் கம்ப்ளீஷனுக்கு வந்து he will give that value. Karthigai ஒன்று மாலை போட்டே ஆகணும். எந்த ராஜா நீ எங்கேயா வெளியூர் போனால் கூட நீ அங்கே போட்டுக்கோ, கோயிலில் போய் போட்டுக்கோ, அங்கே இருக்கிற குருசாமிகிட்ட போட்டுக்கோ, என்கிட்ட தான் போடணும் இல்லை. ஆனால் கார்த்திகை ஒன்று you have to put, போட்டே ஆகணும். அவர் கூட மலைக்கு வரதா இருந்தால் இந்த நேம நிஷ்டைகளை. அதனால தான் இன்றைக்கி வந்து நாங்கள் அவ்வளோ டிசிப்ளினாக இன்றைக்கும் இந்த நேம நிஷ்டைகளை நாங்கள் கடும் விரதத்தை மேற்கொண்டு வருகிறோம்.
ஸோ அப்போ இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ஜனவரி மூணு கிளம்புவார் மலைக்கு, பத்தாந்தேதி தான் வருவோம். அந்த அஞ்சு ஆறு தேதியில் நாங்கள் நடப்போம் பாருங்கள். அப்போ வந்து தாறுமாறாக குளிருங்க, பயங்கரமாக குளிரும். ஆனால் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சக்தி, அந்த ஐயப்பனுடைய விரத பலம், அந்த குளிரே தெரியாதுங்க. ஜாமுன்னு அப்படி நடப்போம், நல்லா இருமுடிய தள்ள வச்சுன்னு, அந்த சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. நாங்கள் ஒண்டி இல்லை, எங்களோட சேர்ந்து பல்லாயிரக்கணக்கான சாய்மார்களும் வருவாங்க அதில். அப்போ ஒவ்வொருத்தர் போடுற சரணம், நான் சொன்னல, மிருகங்கள் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு ஒளிந்து கொண்டிருக்கிறது காட்டின் ஒரு பகுதியில். சாய்மார்கள் சரணம் கேட்கும்போதே அது தெரிஞ்சிடும். அதுதான் வெடி வழிபாடு போடுறது. ayyappan சொல்லுவாராம், டேய் எல்லா மிருகங்களும் ஓரமாக போங்க, என் பக்தர்களெல்லாம் தேடி வராங்க, நாற்பத்தோரு நாள் நீங்கள் இந்த பக்கமே வரக்கூடாது. ரொம்ப பெரிய சத்தியங்க அது. இந்த சத்தியம்தான் உலகிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதுதான் சபரிமலை யாத்திரை வந்து ஏன் ஒரு ஸ்பெஷல் எல்லாருக்குமே அப்படின்னா, நல்லா பாருங்கள், வருஷ துவக்கத்தில் ஐயப்பனை பார்க்குறோம், நல்ல சிம்டம்ஸ், ஒரு நல்ல இயரை வந்து நியூ இயரை வந்து நம்ம வைப்ரேஷனோட நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை விட ஒரு பெட்டர் வே என்னங்க இருக்கும் லைஃப்பில்? திருப்பதி போய் பார்க்குறோம் பெருமாளை, ஐயப்பனை போய் பார்க்குறோம், முருகனை போய் பார்க்குறோம் தைப்பூசத்தில். இதெல்லாம் ஆண்டின் முதலிலேயே உங்களுக்கு தொடங்குகின்ற ஒரு நல்ல காரியம். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நான் அதான் இப்பவும் உங்கள்கிட்ட வைக்கிற விண்ணப்பம் என்னென்னா, சபரி யாத்திரை வழிபாடு அது முடியட்டும், அது முடிஞ்ச உடனே உடனே கடவுளை மறக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் டெய்லி நித்திய அனுஷ்டான பூஜைகளை மேற்கொள்ளுங்கள். பூஜைகள்னால் நான் சொல்கிறது உடனே பெரிய ஹோமம் வளர்த்து அப்படிலாம் பண்ணுன்னு சொல்ல, ஒரு சாதா குளித்த உடனே திருநீர், நீரில்லா நெற்றி பால், ஒரு திருநீரை இட்டுக்கொண்டு ஒரு சின்ன ஸ்லோகம் உங்களால் முடிஞ்சது கடவுள்கிட்ட ப்ரே பண்ணி இதே ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணுங்க. இது அப்படியே டெய்லி ரொட்டீனாக வச்சுக்கோங்க. ஐந்து நிமிடமாவது தெய்வ சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தெய்வ சிந்தனை வளர வளர நம்மிடம் இருக்கும் மூர்க்க குணம் எல்லாம் அடியோடு மறைந்துவிடும். சி, ஆங்கிலத்தில் சொல்வார்கள், no one can be perfect, no one can be good to all அப்படின்வாங்க. உண்மை. யாராலையும் இவன் தாயா சுத்தமான ஒழுங்க, இவன் தாயா எல்லாரும் ஒருத்தனை நல்லவன் சொல்லவே மாட்டாங்க. வாழ்க்கையோட தத்துவம் அது. ஆனால் try to be good human as possible.
அதனால்தான் ayyappan சபரி யாத்திரையில் கடைசியில் என்ன சொல்கிறோம்? அடியேன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமல், நோயிங் ஆர் வித்தவுட் நோயிங்லி, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகலவிதமான குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருள வேண்டும் என்று அந்த சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தியான ஐயப்பனை பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த விரதத்தோட பலன் என்ன தெரியுமா? சபரிமலைக்கு வர முடியாதவர்கள் கிட்டத்தட்ட நமக்கு ஏதான ஒரு நோய் வாய்ப்பட்டிருந்தோன்னா நாற்பத்தொரு நாள் நீங்களும் ஒழுங்காக விரதம் இருந்து சபரிமலை போகும் உங்களுடைய உறவினர்கள் அவர்களிடம் நெய் தேங்காய் நிரப்பிக் கொடுங்கள். அந்த பிரசாத நெய்யை அவங்க கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த நெய்யை உணவோடு அருந்தி சாப்பிடுங்கள். எல்லா நோயும் விலகி போகும். ஏன்னா சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தி நம்முடைய ayyappan. எப்பேற்பட்ட வியாதியும் குணமாயிடும். பெரிய டாக்டருங்க அவரே, பெரிய மருத்துவர் அவர். அதனால்தான் சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தி. தன்வந்திர மூர்த்தி அம்மா யாரு? தன்வந்திரி தானே, காட் ஆஃப் மெடிசன். எத்தனையோ தீர்க்க முடியாத வியாதிகள், மருந்துகள் மூலமாக தீர்க்க முடியாத வியாதிகளுக்கெல்லாம் ஐயப்பனின் நெய் பல பேருக்கு வரப்பிரசாதமாக இருக்கிறது. அதாவது எகெயின் திருப்பி நான் இங்கே சொல்கிறது, applicable when your karma is perfect. கர்ம வினை, உங்களது கர்ம வினை என்பதுதான் எதையுமே நிர்ணயிக்கும் ஒரு முக்கியமான தருணம். அதனால தான் நான் சொல்லுவேன், கர்மா வந்து எல்லாரும் அனுபவிச்சு தான் ஆகணும். நானும் அனுபவிச்சு தான் ஆகணும், நீங்களும் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் தெய்வத்தை வழிபடுவதால் அந்த கர்ம வினையின் தாக்கம், அந்த கர்ம வினையை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியம், மனோதைரியம் நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த ஐயப்ப விரதத்தின் புனிதம். புனிதமான துளசி மாலை கழுத்திலே, விரத பலம் கொண்டவரோ இதயத்திலே, அனுதினமும் சரணமழை நாவிலே, குறையென்பது இனி ஏது வாழ்விலே. புனிதமான துளசி மாலை கழுத்திலே, விரதம் கொண்ட இருமுடியோ சிரசிலே, அனுதினமும் சரணமழை நாவிலே, குறையென்பது இனி ஏது வாழ்விலே. சுவாமி சரணம் ஐயப்பா, எங்கள் மணிகண்ட தெய்வமே சரணம் ஐயா. அதுதான் பக்தர்களே, எப்போ துளசிமணி மாலையை கழுத்தில் அணிந்தோமோ, கவலையெல்லாம் மறந்து அந்த சபரிமலையில் கூடுறோமோ, வாழ்க்கையின் அனைத்து கவலைகளும் பஞ்சாய் பறக்கும்.
நம்ம டியூட்டியை நம்ம செய்வோம், ஆட்டோமேட்டிக்காக iyyappan நம்மளை பார்த்துப்பான். கவலையே பட வேணாம், யாரை பற்றியும் நம்ம கவலைப்பட வேணாங்க. நம்ம சொல்லுவோம், ஐயோ எனக்கு ஏகப்பட்ட எதிரிகள்ப்பா, எவ்வளோ பேர் குழி பறிக்கிறாங்க தெரியுமா? அதெல்லாம் பாஸ் ஆன் க்ளவுட்ஸ் லைஃப்பில் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. iyyappan சத்திய தெய்வம் என்பதை நம்புங்கள். நான் ஏற்கனவே கூறியது போன்று நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. இதுதான் ஐயப்பனுடைய ஒரு மகத்துவம். கருப்பண்ணசாமி வழிபாடு, பெரிய கருப்பசாமி, சிறிய கருப்பசாமி, இதை பற்றிலாம் நிறைய சந்தேகங்கள் பலருக்கு இருக்கிறது. அதே போன்று எனக்கு தெரிந்த வரையில் என்னுடைய குருசாமிமார்கள் நான் படித்த ஒரு சில புராணங்களிலிருந்து எனக்கு தெரிந்தவரை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். பக்தர்களே, இந்த Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை உங்கள் அபிமான பக்தி பாடகர் அமரர் வீரமணி சுவாமியின் இசை வாரிசு Veeramani Kannan பணிவார்ந்த வணக்கங்களுடன் இது Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. ஹரிகரசுதனோடு ஒரு ஆனந்த பயணம், அற்புத பயணம், ஆன்மீக பயணம். சுவாமியே சரணமையப்பா.